I gave you my heart.
Hello வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் பிரியதர்ஷன். இப்போ எங்கள் ஊர் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாரியூர் கோயில், பாரியூர் அம்மன் கோயில் வந்திருக்கோம். அப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பண்டிகை முடிஞ்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. இப்போ வந்து கொரோனா டைம்லனா கடையை தூரம் தூரம் தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க. அதனால இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வளையல் கடைலாம் இருக்குது, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பராக டிசைன் டிசைனாக வளையல்லாம் இருக்கும், ஜாலியாக இருக்கும். அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா பொம்மை கடை தான். இங்கே பாருங்க, பொம்மை கடை, நிறைய பொம்மை இருக்குது, விதமான பொம்மை. அங்கே பாருங்க. இப்போ கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம் பாருங்க. இதான் எங்கள் குலதெய்வம் கோயில். நாங்கள் போய் உள்ள பார்க்கலாம். பாருங்க, சாமியெல்லாம் லைனாக இருக்குது, லைனாக இப்போ பார்க்க அருமையாக இருக்குது, சூப்பராக. இங்கே பாருங்க, சாமி லைனாக இருக்குது. கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வந்தால் கை கால் மூஞ்சி கழுவிட்டு தான் போகணும். அங்கே போய் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிள்ளையார் தான் கும்பிட்டு, அடுத்து வேறு சாமி கும்பிடணும். செகண்ட் சாமி கும்பிடலாம். கோயில லைனாக இங்கே பாருங்க, சாமியெல்லாம் இருக்குது. சித்தி விநாயகர் இங்கே பாருங்க, சத்த கன்னிகைகள் இங்கே பாருங்க சாமி, பொங்காளி அம்மன் சாமி இங்கே பாருங்க.
ரெண்டு குதிரை இங்கே பாருங்க, இதான் ரெண்டு குதிரை இருக்குது. வந்து அந்த மினி பெண்ணுக்கு இதுதான் வாகனம். பக்கத்தில் மினி பேர் இருக்கிறாங்க பாருங்க. கயிறு கட்டுறதுக்குன்னு ஒரு தாத்தா உட்காந்துக்கிறாரு. கயிறு கட்டி நான் போய் கட்டிக்கிறேன் வாங்க. பண்டிகை காலத்தில் இங்கே தான் கொண்டு இறங்குவாங்க. சாமி பார்க்க போகலாம், அங்கே போய் சாமி கும்பிடலாம். பச்சை பசேல்னு இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் பேர் ஷூட்டிங் எடுக்க வருவாங்க. அதான் கொஞ்சம் பேர் ஷூட்டிங் எடுக்க வராங்க. கொஞ்சம் பேர் இப்பெல்லாம் வர்றதில்ல, முதல்ல வந்துட்டு இருப்பாங்க. அங்கே நெல் இருக்கிற சீசன், அங்கே நெல் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அட்டை அதுலேருந்து இது வரையும் நெல்லா இருப்பாங்க. இந்த சொட்டையா இருக்கிறதுலாம் அந்த இது இருந்து அது வரையும் நெல் எடுத்துருக்குறாங்க. சாமி கும்பிட்டாச்சு. அதான் ஜாலியாக சாமி கும்பிட்டாங்க. நல்லா எடுத்து எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
I gave you my heart.